எட்டாந்தேதி கர்மாதி பண்ணால் பதினோராந்தேதி பதினோரா நாளே வீட்டுக்கு காலி பண்ணி ஜாமெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். இப்போ இங்கே சென்னையோட சிறுசேரிக்கு வந்துட்டேன்.
எவ்வளோ ஒரு முட்டாள்தனம் பண்ணியிருக்கீங்க. ஒரு லவ் ஃபெயிலியருக்காக யாராவது சூசைட் அட்டன் பண்ணுவாங்களா?
ஏழு வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இன்னைக்கு விட்டுட்டு போயிடுச்சு மேடம்.
நீங்க எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டீங்க இந்த பாய்சன் சாப்பிட்றதுக்கெல்லாம்?
இன்னைக்கு ஒய்ஃப் இன்னைக்கு நம்ம பாய்சன்ஸ் என்னை பையனை இந்த நிலைமையில என்னால் பார்க்க முடியல. இவன் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, இவன் தன்னை இவன் வந்து தன்னை தானே நைட்டு நீங்கள் தூங்குற நேரத்தில் தன்னை தானே கழுத்துட்டு செத்துருவான்னு சொல்லிட்டாங்க. எங்களை வந்து க சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் வந்து என்ன பண்ணாங்க, பையனை தனியாக இருக்க வச்சு எங்களையும் தனியாக உட்கார வச்சு கவுன்சிலிங் பண்ணாங்க. அப்போ பையனோட கண்டிஷன் இந்த நிலைமை தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே வந்து சரி வீட்லேயும் வீட்டுக்கு கூட்டு போனதுக்கப்புறம் எங்கள் பையன் நம்ம அசன் தூங்குறதுல தன்னை தானே கழுத்துறது செத்துட்டான்னா அவனுக்காக தான் அவனுக்காக தான் நம்ம வாழ்கிறோம்.
அப்ப அதுக்கு அதுக்கு இதுவா சொல்யூஷன்?
இப்போ அவன் போயிட்டான்னா நம்ம வாழ்ந்து பிரயோஜனம் இல்லையே.
தைரியம் வேண்டாமா மனசுக்கு? போன உயிரை திருப்பி கொண்டு வர முடியுமா?
போயிடுச்சு மேடம், இன்னைக்கு வராது.
மற்றவங்களெல்லாம் குறை சொல்லவே முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் தப்பு உங்க சைட்ல இருந்து.
அது வீட்டில் ஒய்ஃப் இன்னைக்கு பண்ணலைன்னா நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் என் கூட இருப்பீங்க, இல்லைன்னா மொட்டை மாடியிலேருந்து குதிச்சிருவாங்குது.